திருப்பாவை மாறி மறைமொழிங்கில் மண்ணிக் கடந்துறங்கும் சீரிய சிங்கம் அறிவுற்று தீவிழித்து வேறிய மயிர்பொங்க எப்பாடும் போர்ந்துதறி மூறி நிவர்ந்து முழங்கை புறப்பட்டு போதருமா போலே நீ பூவை பூ ஒண்ணா உன் கோயில் நின்று இங்கனே போந்தருளி கோக்குடைய சீரிய சிங்காதனத்திருந்து யாமந்த காரியும் ஆராய்ந்து அருளேறோர் இம்பாவை ஆண்டாள் நவ் பிரேசஸ் மெஜஸ்டிக் கம்பேஷன் Like dark clouds heavy with rain, the divine rests only to nourish the world. Strength lies still, not from neglect, but from readiness. She reminds us The divine awakens not for himself, but for the protection and balance of all life. Today's spiritual seed, true power rests in service, not dominance. Follow for daily Tirupave.